இது சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு முழுமையான maruthuvam. வாதம் 84னா 84 தான், 85 தான் சொல்ல முடியாது. பித்தம் 42னா 42 தான், 43 சொல்ல முடியாது. கபம் 96னா 96 தான், 97லாம் சொல்ல முடியாது. நோய் இதுக்குள்ளன்னா இதுக்குள்ளே தான், இதுக்கு மேலே புதுசாக ஒன்றும் கிடையாது. யூரினரி இன்ஃபெக்ஷனுங்கிற ஒரு பேரை கேள்விப்பட்டவங்க 10 ஆண்டுக்கு முன்னே அரைச்சிருக்கிறீங்களா? வாத பித்த கபத்தில் வாத நாடி முன்னும் பின்னும் ஓடிச்சுன்னா நம்ம பாட்டம் பூட்டம் காலத்தில் இல்லாத இந்த அறிவியல் வளர்ச்சி அடைஞ்ச காலத்தில் தண்ணீரை சுத்தப்படுத்தி பேக் பண்ணி சாப்பிடக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியில் வரல இந்த நாளையில் இந்த கிருமி எங்கேருந்து வந்தது? நடந்தால் மூச்சு வாங்கும், தூக்கம் சரியாக வராது, முழங்கையில் வலி வரும், சோர்வு, அசதி, களைப்பு, பலவீனம் இருக்கும். எந்த வயசை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இது இருக்கும். குறிப்பாக முதுமையெல்லாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பலவீனமாயிடும். கையை பார்த்தோம்னா ரத்தம் விருத்தி, ரத்தம் குறைஞ்சிக்கிட்டே போகும், ரத்தம் குறைஞ்சிக்கிட்டே போகும், பலவீனம், ரத்த விருத்தி எல்லாம் போகும். 13 வகை காமாலை, கல்லீரல் வீங்கி போகிறது தான் காமாலை. நம்ம உணவை சீரணிக்க பண்ணக்கூடிய ஒரு நெருப்பு, அதான் பசி, தீ, பித்தம். பித்தங்கிறது கல்லீரல் தான் வருது, அதுதான் நம்ம உணவை சீரணம் பண்ண வைக்குது. உயர் ரத்த அழுத்தம் என்றால் என்ன? ஒரு புடலங்காய் இல்லை, அவ்வளோதான். சொல்லொழிய பொருளொழிய கரணமெல்லாம் சோர்ந்தொழிய அல்லொழிய பகலொழிய நடுவே நின்ற ஆனந்த அனுபவமே அதீத வாழ்வே. நெல்லொழிய பதர்கொள்வார் போல இன்ப நிறைவொழிய குறைக்குள் மதி நெறியோர் எல்லாம் வஞ்ச கல்லொழிய மெய்யடியார் இதயமெல்லாம் கலந்து கலந்து இனிக்கின்ற கருணை தேவே. அருள்பெரும் சோதி அருள்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் சோதி. அன்பார்ந்த இந்த முருக்கங்குடியை சேர்ந்த வல்லார் பணியகத்தின் தலைவர், அதை இயக்குகின்ற முருகன் ஐயா, அவருடைய சக நண்பர்கள், இதன் பொறுப்பாளர்கள் மற்றும் இவ்வூர் பிரமுகர்கள், இதற்கு உதவியாக இருக்கின்ற பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி இந்த மாத பூசத்திலே இன்று மருத்துவத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நோயை பற்றி பேச விழைகிறேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தமிழ் maruthuvam, siddha maruthuvam எனும் நாட்டு maruthuvam, நம்முடைய பாரம்பரிய maruthuvam, இது சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு முழுமையான maruthuvam. இதில் இல்லாததே இல்லை. இது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியது. இந்த maruthuvam என்பது மனிதனுடைய வாழ்வியலையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய கூறுபாடு தன்னகத்தை உடையது. அப்படிப்பட்ட தமிழ் மருத்துவத்தில் எல்லா விதமான நோய்களுக்கும் பெயர் வச்சிருக்கிறாங்க. எல்லா விதமான நோய்களுக்கும் குறிகுணம்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு மேலே புதிதாக ஒரு நோயை சொல்ல இயலாது என்பது சித்தர்களுடைய கணக்கு. இது நான் சொல்லலை, இது சித்தர்களுடைய கணக்கு. தமிழ் மருத்துவத்தில் இருக்கின்ற மருந்து நோய்களுக்கு மேலே புதிதாக ஒரு நோயை சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக கொரோனான்னு சொல்கிறாங்க. அது என்னங்க? சளி இருந்தால் வந்துடும். சளி அதிகமாக நீண்ட நாள் இருக்கிறவங்களும் கொரோனான்னு சொல்லிடுறாங்க. சளி அதிகமாக போக போக கொரோனா நோய், கொரோனா கிருமி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ 30 ஆண்டுக்கு முன்னாடி எய்ட்ஸ் அப்படின்னாங்க. இதை குணப்படுத்தவே முடியாதுன்னாங்க. அப்புறம் என்னன்னா, இது தமிழ் மருத்துவத்தில் வெள்ளை வெட்டங்கிற மேக நோய் தான், அது கொடுக்குற மருந்து சரியாக போகணும்னு சொன்னாங்க. சித்த வைத்தியர்கள் குணப்படுத்துனாங்க. அப்புறம் காய்ச்சல் வந்துச்சு, ஏன்னா நிலவேம்பு கஷாயம் குடின்ட்டாங்க. இதுக்கு புது நோயின்னாங்க. அப்புறம் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறாங்க. புதுசு புதுசாக அந்த புயலுக்கு பேர் வைக்கிறாங்கல்ல, புதுசாக ஒரு புயல் வந்தால் ஒரு பேர் வைப்பாங்க. அந்த பேர் அப்புறம் எங்கே போச்சுன்னு தெரியாது. அதுமாரி புதுசு புதுசாக ஒரு நோய்க்கு பேர் வைப்பாங்க. ஏன்னா மற்ற மருத்துவத்தில் இது என்னன்னே உங்களுக்கு தெரியல. இப்போ 7 சுரங்களுக்குள் எல்லா பாடலும் அடங்கிடுறது போல தமிழ் மருத்துவத்தில் 4448 நோய்களுக்குள்ள எல்லாமே அடங்கி போச்சு. எந்த கொம்பனாலையும் புதுசாக ஒரு நோயை சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அப்படி சொல்கிற நீங்களாம் ஏன் சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்குன்னு சொல்கிறீங்க? நீங்களே புதுசாக மருந்து கண்டுபிடிக்கிறது.
அப்போ நீங்கள் எந்த புது பேர் வச்சாலும் அது இதுக்குள்ளே அடங்கும். அதனால் தமிழ் maruthuvam என்பது ஒரு முழுமையானது. வாதம் 84னா 84 தான், 85 தான் சொல்ல முடியாது. பித்தம் 42னா 42 தான், 43 சொல்ல முடியாது. கபம் 96னா 96 தான், 97லாம் சொல்ல முடியாது. நோய் இதுக்குள்ளன்னா இதுக்குள்ளே தான், இதுக்கு மேலே புதுசாக ஒன்றும் கிடையாது. அப்போ இப்போ வந்து நான் என்ன சொல்லணும்னு கேட்டால், இதெல்லாம் முன்னுரை, இது வரைக்கும் நான் பேசலாம் முன்னுரை. ஒரு நோயை பற்றி சொல்ல போகிறேன். என்னன்னா urinary infaction அப்படின்னு புதுசாக சொல்கிறாங்க, எல்லா மருத்துவரும் சொல்கிறாங்க. இது ஒரு, நான் கேட்குறேன், 10 ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரை கேள்விப்பட்டு அடைச்சிருக்கீங்களா? கை தூக்குங்க. யூரினரி இன்ஃபெக்ஷனுங்கிற ஒரு பேரை கேள்விப்பட்டவங்க 10 ஆண்டுக்கு முன்னாடி அடைச்சிருக்கிறீங்களா? நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பற்றி கட்டுரை இருக்கிறேன். இந்த நோயை பற்றி நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னே கட்டுரை வச்சுக்கிறேன். அது புத்தகத்தில் வெளிவந்திருக்குது. நான் வேணா ஆதாரம் காட்டுவேன், புரியுங்களா? இது என்னன்னா கிருமி நோய். கிருமி நோய், அவங்க urinary infaction சொல்கிறது கிருமி நோய். நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இங்கே உட்காந்துருக்கவங்கள சோதனை பண்ணால் 50%. இப்போ 10 பேர் இருக்கணுமா 20 பேர் இருக்கணும், நான் இங்கே உட்காந்துக்கல பாதி பேர்த்துக்கு இருக்குங்கிற நான். என்கிட்ட ஒரு ஆங்கில மருத்துவர் மருத்துவத்துக்கு வந்தார். அவரை நான் நாடி பிடிச்சி பார்த்து நாடியிலே சொன்ன உனக்கு இன்ஃபெக்ஷன் வாத பித்த கபத்தில் வாத நாடி முன்னும் பின்னும் ஓடிச்சுன்னா அதுக்கு பேர் இன்ஃபெக்ஷனுங்கிறாங்க. நாங்கள் தமிழில் அது வந்து விஷ நீருங்கிறோம், விஷம் உண்டாயிடுச்சுன்னு சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் பாம்பு கடிச்சு பிடிச்சி ஒரு விஷம் தீண்டி விஷம் உண்டாயிருச்சுன்னா வாத நாடி முன்னும் பின்னும் வேகமாக ஓடும். அது கொஞ்சம் வேகமாக ஓடினா அரிப்பு வந்துடும், இன்னும் வேகமாக ஓடினா அரிப்பு வந்துடும். புரியுங்களா? அப்போ அந்த மருத்துவர்கிட்ட நான் சொன்னேன், உங்களுக்கு urinary infaction இருக்குன்னு சொன்னேன். அவர் சொன்னார் திரும்ப, இன்ஃபெக்ஷன் இல்லாத மனிதர்கள், வணக்கம், இன்ஃபெக்ஷன் இல்லாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே இல்லையா அப்படின்னாரு. அவர் சொன்ன பிற்பாடு தான் எனக்கும் தெரியும் இது எல்லாருக்குமே இருக்குது. இன்ஃபெக்ஷன் இல்லாத மனிதன் யாருமே இல்லையான்னாரு. என் மகன் என்ன சொல்லுவான்னா, என்னப்பா வர்றவங்களுக்கு எல்லாம் இந்த இன்ஃபெக்ஷனுக்கான மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிய, ஏன் வேற ஒரு மருந்து கொடுக்கறது இல்லையா, இதே கொடுத்துக்கிட்டு தான். உண்மைங்கிறது ஒன்று தான் தம்பி, அந்த உண்மைக்கு உண்மையாக தான் maruthuvam பண்ண முடியும். 10 பேர்த்துக்கு ஒரு மருந்து, 11 வேறு மாதிரி எனக்கு கொடுக்க தெரியாது. அவங்க வரட்டும் வராமல் போட்டும். ஆனால் இந்த நோய்க்கு இந்த மருந்து தான். எல்லார் உடல்லையும் விஷக்கிருமி விஷத்தன்மை எப்படி உண்டாச்சு?
நம்ம பாட்டம் பூட்டம் காலத்தில் இல்லாத இந்த அறிவியல் வளர்ச்சி அடைஞ்ச காலத்தில் தண்ணீரை சுத்தப்படுத்தி பேக் பண்ணி சாப்பிடக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியில் வரல இந்த நாளையில் இந்த கிருமி எங்கேருந்து வந்தது? நீங்கள் தண்ணீரை மட்டும் பேக் பண்ணி சுத்தப்படுத்தி குடிச்சிட்டா போதுமா? உணவு, சுற்றுப்புறம் எல்லாமே பாழ்பட்டு போச்சியா? அப்போ அதை சாப்பிட்ற மனிதன் சுவாசிக்கிற காற்று எல்லாத்துலேயுமே கிருமி கலந்து போச்சு. இது உள்ளே போச்சுன்னா ரத்தத்தை அது உண்டாயிடுது. ஒன்று சுற்றுப்புற சூழ்நிலை, நம்ம உணவுமுறை, புரியல? இன்னொன்று, ஒரு நீண்ட நாள் பிரச்சனை ஒருத்தருக்கு உடம்புல இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையின் மூலம் அவருக்கு இந்த விஷக்கிருமி உண்டாகுது. இப்போ உதாரணமாக சர்க்கரை வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடும், மூல வியாதி உள்ளவங்களுக்கு வந்துடும், ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு வந்துடும். நீண்ட நாள் ஒரு நோய் இருந்துகிட்டே இருந்தால் அந்த நோய் எடுத்து கழிவுகள் வெளியே போக வந்துடும். புரியுங்களா? இப்போ உணவு வந்து விஷமமாயிடுன்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வகையிலையாவது உடலில் விஷத்தன்மை உண்டாச்சுன்னா அந்த கிருமிகள் அதிகமாயிடுது. அந்த கிருமி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அதிகமாக குட்டி போட்டு குட்டி போட்டு ரத்தத்தில் உற்பத்தி ஆகிடுது. இது கிட்டத்தட்ட எப்படின்னு கேட்டால், விஷ சந்துக்கள் நம்மளை கடிச்சிட்டா நம்ம உடம்புல என்ன மாற்றம் உண்டாகுமோ அதே மாற்றத்தை இந்த கிருமி உண்டாக்குது. விஷ சந்துக்கள் நம்மளை கடிச்சு, ஒரு தேள் கடிச்சிருச்சு, பூரா கடிச்சிருச்சு, செத்து போயிட மாட்டான் மனுஷன். பாம்பு கடிச்சு ஊசி போட்டு புழைச்சிக்கிட்டு போய் அவன் செத்து போக மாட்டான். விஷ பாம்பு கடிச்சு ஒரு மனிதன் ஊசி போட்டு தடுத்து புழைச்சிக்கிட்டா அவன் சாக மாட்டான். ஆனால் அவன் உடம்புல அந்த விஷ கிருமிகளை பூராவும் அவர்கள் அழித்து விடவில்லை என்றால் அந்த கிருமி உள்ளே இருந்து அது வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும், விரிவாகிட்டே இருக்கும், எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். அது குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கை அதிகமான உடனே உடலில் உஷ்ணம் உண்டாகும். உஷ்ணம் உண்டாகுனா அரிப்பு வரும். அப்போ நாடியை பிடிச்சி பார்த்தோம்னா வாத நாடி முன்னும் பின்னும் ஓடிச்சுன்னா இது urinary infaction. அது வேகமாக ஓடிச்சுன்னா அரிப்பு இருக்கும். அது இன்னும் வேகமாக ஓட ஓட வீங்கும். இப்போ ஐயா எல்லா விதமான மருத்துவமும் பார்த்துட்டு நல்லாவில குணமாவலன்னு வராங்கல்ல, அவங்களுடைய வீக்கம் வழியில் தொட்டு பார்த்தா இதுதான் இருக்குது, இந்த இன்ஃபெக்ஷன் தான் இருக்குது. இதுக்கு முழுக்க மருத்துவம் தந்து யாரும் குணப்படுத்துதான் தெரியல.
புரியுதுங்களா? அப்போ இது அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா மல ஜல கழிவுகளை உடல் தேக்க வைக்கும், சரியாக வெளியே போகாது. சூடு ஏற சூடு ஏற சூடு ஏற உடலில் இந்த கிருமி உடம்புல ஏறின உடனே ஒரு உஷ்ணத்தை உண்டாக்குது. அந்த உஷ்ணம் அதிகமாக அதிகமாக வாயு நல்லா பிரியாது. வாயு பிரியாத பொழுது உஷ்ண வாயு பிரியாத பொழுது மலைக்கட்டு உள்ளே உண்டாகும். மலமும் ஜலமும் வயிற்றுல கட்டின உடனே பித்த நீர், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ஆங்கிலம் சொல்கிறாங்களே, அந்த பித்த நீர் வயிற்றுக்கு வராது, அது ஜீரண சக்தியை முழுமையாக தராது. அப்போ அது என்ன ஆகும்னா கல்லீரலை பாதிக்கும். கல்லீரலை பாதிக்கும் போது மேலும் அந்த பித்த நீர் ரத்தத்தில் கலந்து ரத்தம் வேக சூடாகும். அப்படி சூடேறும்போது தூக்கம் குறையும். சூடேற ரத்தம் சூடேற சூடேற ரத்த நாளங்கள் சிறுத்து போகும். இரத்த நாளங்கள் சிறுத்து போக சிறுத்து போக இரத்த அழுத்த உயர் இரத்த அழுத்த நோயாளியை போல இந்த மனிதனுடைய உடல் ஆகிவிடும். அப்படி ஆகும் பொழுது என்னன்னு சொன்னால் அவனுக்கு மூச்சு நடக்கும்போது மூச்சு வாங்கும், நடந்தால் மூச்சு வாங்கும், தூக்கம் சரியாக வராது, முழங்கால் முழங்கையில் வலி வரும், சோர்வு, அசதி, களைப்பு, பலவீனம் இருக்கும். எந்த வயசை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இது இருக்கும். குறிப்பாக முதுமையெல்லாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பலவீனமாயிடும். கையை பார்த்தோம்னா ரத்தம் விருத்தி, ரத்தம் குறைஞ்சிக்கிட்டே போகும், ரத்தம் குறைஞ்சிக்கிட்டே போகும், பலவீனம், ரத்த விருத்தியெல்லாம் போகும். இப்போ நான் சொன்னேனே, இது தமிழ் மருத்துவப்படி என்ன பேரில் அடங்கும்? நான் முதல்ல சொன்னேன், எல்லா மருத்துவமும் எல்லா அறிகுறியும் எல்லா பிரச்சனையும் 4447 நோய்களின் பெயர்களில் அடங்கி இருக்குன்னு சொன்னல. அப்போ இது எதில் அடங்கி இருக்குது அப்படின்னா காமாலை நோய், கல்லீரலை பாதிக்கக்கூடிய காமாலை நோய். அந்த காமாலை நோய் 13 வகைப்படுன்னு சித்தர்கள் எழுதியிருக்காங்க. அந்த 13 வகையில் 7 வகை காமாலை தான் கட்டுப்படும், 8 வகை காமாலை கட்டுப்படாதுன்னு சித்தர்கள் எழுதிவிட்டாங்க. அசாத்திய காமாலைன்னு இருக்கு. காமாலை தெரிஞ்ச உடனே குணப்படுத்த முடியாது அப்படின்னு இருக்கு. 13 வகை காமாலை. கல்லீரல் வீங்கி போகிறது தான் காமாலை. கல்லீரல் ஏன் வீங்கி போகுது? மலஜல கழிவுகள் சரியாக வெளியே போகலன்னா அடி வயிறு உப்பிக்கிட்டே இருக்கும். அடி வயிறு உப்பிக்கிட்டு இருந்துச்சுன்னா பித்த நீர் வயிற்றுக்கு வராது. இப்போ மலைஜலம் கழித்த உடனே ஏன் பசிக்குதுங்க? மலைஜலம் கழித்த உடனே அடி வயிறு தளர்ச்சி ஆகுது. அடி வயிறு தளர்ச்சி ஆனால் தான் பித்த நீர் இயல்பாக முன் சிறு உடலுக்கு வரும். அடி வயிறு உப்பிக்கிட்டே இருந்தால் அந்த பித்த நீருடைய இயக்கம், அந்த பித்த நீருடைய தன்மை முன் சிறு உடலுக்கு வர்ற மாதிரியான சூழ்நிலை இருக்காது. அப்போ அடி வயிறு உப்பிக்கிட்டே மலம் ஜலம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா கல்லீரலிருந்து பித்தநீர் வெளியே வராத பொழுது பித்தநீர் உற்பத்தி என்ன பண்ணும்? கல்லீரல் உள்ள பித்தப்பையில தேங்கி நிற்கும். பித்தப்பையில் தேங்கி நின்னா பித்தப்பை கல்லாக மாறலாம். அல்லது பித்தப்பையிலிருந்து வர்ற பித்த நீர் நேராக ரத்தத்தில் கலக்கும். ரத்தத்தில் கலந்துனா பித்தங்கிறது சூடு நெருப்பு, நம்ம உணவை குளிர்ச்சி, நம்ம உணவை சீரணிக்க பண்ணக்கூடிய ஒரு நெருப்பு, அதான் பசி தீ பித்தம். பித்தங்கிறது கல்லீரலிருந்து தான் வருது. அதுதான் நம்ம உணவை சீரணம் பண்ண வைக்குது. அது வயிற்றுக்கு வருவதற்கான தன்மையை நாம் செய்யவில்லை என்றால், மலஜல கழிச்சி சரியாக இல்லை என்றால் அது என்ன பண்ணும் அப்படின்னா, கல்லீரலில் பித்தப்பையில் அது தேங்கி கல்லாக மாறும். அல்லது பித்தன் வந்து ரத்தத்தில் கலந்து ரத்தத்தை சூடேற்றி ரத்தத்தில் உள்ள நீர்சத்தை எடுத்துக்கும். ரத்தத்தில் உள்ள நீர் சத்தை எடுத்துக்கிட்டால் ரத்தம் தடிச்சு போயிடும். ரத்தம் தடிச்சு போயிட்டா ரத்த நாளம் சுருங்கி போயிடும். ரத்த நாளம் சுருங்கி போச்சுன்னா ரத்த அழுத்தம், ரத்தம் வேகமாக ஓடாது. அப்படி உண்டாகிற தன்மைக்கு பேர் தான் உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தம் என்றால் என்ன? ஒரு புடலங்காய் இல்லை, இவ்வளோதான். இதுக்கு காலமெல்லாம் மாத்திரை சாப்பிடுவார், காலமெல்லாம் சாப்பிடுவார் மாத்திரை. இதுக்கு காலமெல்லாம் மாத்திரை சாப்பிடணுமா? இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்? காலமெல்லாம் மாத்திரை சாப்பிடணும். எப்போ ரத்தம் தடிச்சு போச்சோ அந்த ரத்தத்தை குளிர்ச்சி பண்ணி ரத்தத்தை நீர்த்தன்மை உண்டாக்குனா திரும்பவும் இயல்பான நிலைக்கு போயிட்டு ரத்தம் நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். சரியா போச்சு. அப்போ இதுக்கு தீர்வும் எங்ககிட்ட இருக்குது. இது எப்படி உண்டாச்சுன்னு தெரியும், இது எப்படி சரிப்படுத்துறதுன்னு தெரியும். புரியுங்களா? நம்முடைய மாதாந்திர பூசை நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு எனக்கு துபாயிலிருந்து கால் வருகிறது, சிங்கப்பூரிலிருந்து கால் வருகிறது, பாம்பேயிலிருந்து வருகிறது, கோயம்புத்தூர்லேருந்து வருகிறது. அப்புறம் எங்கே இருக்கிறாங்க அவங்களே என்கிட்ட வந்து பார்க்க அவசியம் இல்லை. இதுக்கு தற்காலிக நிவாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கிறீங்களா? மணத்தக்காளி கீரையை அரைத்து சாறு எடுத்து ஒரு மிளகை நுணுக்கி போட்டு இந்த மாதிரி வெயில் காலத்தில் வாரத்தில் 3 நாள் மதிய நேரத்தில் ஸ்பூனால் எடுத்து வாயில் ஊற்றி உமிழ்நீரில் கலந்து கலந்து சாப்பிடணும். 1 மணி நேரம் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது.
பச்சையா சாப்பிடணுங்களா?
அங்கே கேளுங்க, மணத்தக்காளி கீரையை சாறு எடுக்கணும். இதை நான் காய்ச்ச சொல்லல, கஷாயம் போட சொல்லல. மணத்தக்காளி கீரை சாறுன்னா அதுக்கு மேலே கேள்வியை கேட்கக்கூடாது. மணத்தக்காளி கீரை கொண்டாடுறீங்க, சாறு எடுக்கிறீங்க. திக்காக சாறு எடுத்து ஒரு 50 முதல் 75 மில்லி எடுத்துக்கலாம். அதில் ஒரு மிளகு நுணுக்கி போட்டு ஸ்பூனில் எடுத்து வாயில் ஊற்றி வெறும் வயிறாக இருக்கும் பொழுது வெயில் நேரத்தில் உமிழ்நீரில் கலந்து கலந்து சாப்பிடணும். 1 மணி நேரம் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. அடுத்தது ஒரு வெத்தலை 3 மிளகு ஒரு சின்ன வெங்காயம் வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டு எப்போ வேணால் சாப்பிடலாம். இது என்ன பண்ணுன்னா விஷத்தை பூரா முறிக்கும். புரியுங்களா? அப்போ இந்த விஷத்தை முறிக்கிற இதை நீங்கள் ஒரு ஒரு முன் உதாரணமாக ஒரு முதல் உதவியாக நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் இதுக்கு நிரந்தர தீர்வு உள்ள தமிழ் மருத்துவர்களை உங்கள் பகுதியில் உள்ள தமிழ் மருத்துவரை நாடுங்கள், நல்ல செயல் செய்வார்கள் என்று கூறி, அனைத்திற்கும் விசேஷமான மருந்து, சிறந்த மருந்து தமிழ் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் முழுமையான மருந்து, முழுமையான தீர்வு. தமிழ் மருத்துவம் எதுவுமே மருந்து இல்லைங்க, எல்லாம் உணவு தாங்க, உணவின் அடிப்படையில் அமைஞ்சது தாங்க. தேவையில்லாமல் பசுமை செந்தூரத்தை எடுக்க மாட்டாங்க நாங்கள், புரியுங்களா? அதனால் நம்ம கலாச்சாரம், நம்ம பாரம்பரியம் நாம் மக்கள் பின்பற்றினால் இதை அரசு அங்கீகாரம் பண்ணும், அரசு மிகச்சிறந்த மதிப்பளிக்கும். மக்கள் பின்பற்றாட்டி எப்படி அரசாங்கம் அங்கீகாரம் தருமா? தராது. அப்போ இதை வந்து வெகு மக்கள் இந்த நம்ம தமிழ் மருத்துவத்தை பின்பற்ற வேண்டும், உணவு முறையை பின்பற்ற வேண்டும், இந்த கலாச்சாரத்துக்கு வர வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய இந்த முருகன்குடி வாழ் மாதா பூசை நடத்துகின்ற தோழர்களுக்கும் இந்த ஊர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.